ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை செய்துவிட்டு நேரலைக்கு செல்வோம். என்ன அறிவிப்பு என்று சொன்னால், ரமலானுக்கு பிறகு பல சகோதரர்கள் அவசர உதவிகள் கேட்டு மனுக்களை அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். அதாவது மருத்துவம், விபத்து, இது மாதிரியான ஒரு தேவைகளுக்காக உதவி கேட்டு மனுக்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மாதிரியான நிதிகள் எல்லாம் ரமலான் மாதத்தோடவே நம்ம விநியோகித்து முடிச்சிட்டோம், இருப்பு வைப்பது கிடையாது. ரமலானுக்கு பிறகு மக்கள் வந்து இந்த ஜக்காத் தொகைக்கு அனுப்புறதும் அதிகமாக அனுப்புறதும் கிடையாது. அதனால மனு அனுப்பியவர்கள் அந்த உதவி வரல என்பதை என்ன செய்யக்கூடாது, குறையாக எடுத்துக்கொள்ளாமல் அதற்கான நிதி வரும் பொழுது நம்ம அனுப்பி வைப்போம். அப்படி இல்லை என்று சொன்னால் ரமலான் மாதத்துக்கு நெருக்கத்தில் ஒரு ரிமைண்டராக மறுபடியும் நீங்கள் அந்த கோரிக்கை அனுப்புங்க. என்னோட இந்த ரமலான் மாதத்தில் மாத்திரம்தான் அந்த ஜக்காத்து இந்த மாதிரி நிதிகளுக்கு மக்கள் தர்றாங்க. மக்கள் தந்தால் உங்களை நம்ம எந்த ஒரு பணத்தையும் இருப்பாக வைத்துக் கொள்வது கிடையாது. அதனால் அந்த உதவி கேட்டவர்கள் உதவி வந்து சேரலையே என்று நீங்கள் நினைக்காமல் நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒரு அறிவிப்பு.